Studio. Snow Music Studio.
நெல்லை பாளை தூய சவேரியார் கல்லூரியில் சவேரியன் மீட்பு மற்றும் மறுவாழ்வு சேவை அமைப்பு சார்பாக கருத்தரங்கம் நடைபெற்றது. கருத்தரங்கிற்கு வருகை தந்த அனைவரையும் அருட்தந்தை சிங்கராயர் வரவேற்று பேசினார். கலைமனைகளின் அதிபர் அருட்தந்தை ஹென்றி ஜெரோம் தலைமையுரையாற்றினார். பூவுலகின் நண்பர்கள் அமைப்பைச் சேர்ந்த பிரபாகர் வீர அரசு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெள்ளத்தனைய திருநெல்வேலி என்னும் தலைப்பில் கருத்துரை வழங்கினார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பேராசிரியர்கள், சட்டக்கல்லூரி, சித்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மற்றும் தன்னார்வலர்களும் ஸ்டாம்ப் திட்ட களப்பணி ஒருங்கிணைப்பாளர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை அருட்தந்தை ஜான் கென்னடி தொகுத்து வழங்கினார். கருத்தரங்கிற்கான ஏற்பாட்டினை சவேரியார் மீட்பு மற்றும் மறுவாழ்வு சேவைகள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் அருட்தந்தை அந்தோணிசாமி செய்ததோடு நன்றியுரையும் ஆற்றினார்.
எப்படி நடக்க போகுது, கோஸ்டல் ஃப்ளட்டிங் எப்படி நடக்க போகுது, இதெல்லாம் ஸ்டடி பண்றதுக்குனே தனியாக அமைப்பு ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில கிளைமேட் ஸ்டூடியோ உருவாக்கியிருக்காங்க. கிளைமேட் ஸ்டூடியோ மூலியமா தான் எல்லா ப்ரெடிக்ஷனும் வந்துட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக கிளைமேட் ஸ்டூடியோவில் ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு இருக்கிற இந்த நாட்களுடைய புழுக்கங்கள், அதாவது நம்ம இப்ப வெப்பம் அதிகரிக்குதுன்னு பகல்ல பேசுறோம், இரவுல வந்து நமக்கு தூங்க முடியல புழுக்கமா இருக்குன்னு சொல்றோம்ல, அந்த
ஆக சவேரியார் கல்லூரி மட்டும் இருக்கக்கூடாது, சவேரியார் பள்ளி மட்டும் இருக்கக்கூடாது, சித்தா கல்லூரி மட்டும் இருக்கக்கூடாது. ஒரு பரந்துபட்ட இப்போ வந்து இப்போ சித்தா கல்லூரினா ஒரு பிரதிநிதி அங்க அப்போதும் அவர் இருந்தா போதும். அவர் இருந்தா உள்ள இருந்தா அவர் பேசி அவை ஒரு எல்லா இயக்கங்களையும் சேர்ந்த ஒரு ஒரு பிரதிநிதிகளை கொண்ட ஒரு மையக்குழுவாக இருக்கணும். இப்ப முதல்ல ஆரம்பிச்சிருவோம். சித்தா கல்லூரி நிறைய வந்திருக்கிறீங்க. ஆக உங்கள் சார்பாக ஒருவர், உங்க நம்பர்லாம் இருக்குது, நீங்க பேர் மட்டும் சொல்லி குறிச்சுக்குவாங்க. நீங்களே பார்த்து பார்த்து முடிவு பண்ணுங்க. உங்க பேர் தம்பி குறிச்சுக்கொண்டே.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.